பிஆர்ஓஸ் வந்து எனக்கு திடீர்னு ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் ஏழையில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க, அவங்க பெர்ஃபார்ம் பார்த்துருக்காங்க, நீங்கள் மம்முட்டி சாரோட நடிக்க ஓகேவா? பழம் தானே கரும்பு தானே கூலியா அப்படின்ற மாதிரி இருந்தால், மம்முட்டி சாரா அவரோடையா ஓகேங்க அப்படின்ட்டு.
<laughs> ஆமா. ம்.
அப்புறம் ஷூட்டு போனோம்.
ம்.
அதுக்கெல்லாம் ஆடிஷன்லாம் வைக்கல. ஆல்ரெடி நான் ஏழை படத்தில் என்னை பார்த்துருக்காங்க.
அத பார்த்து ரெஃபரன்ஸ் வச்சு அப்படியே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கூப்பிட்டாங்க. மண்டையன்னு ஒரு ரோலு. ஸோ அவருக்கு எனக்கும் சீன் இருக்குது.
ம்.
நான் மம்முட்டி சாரை பார்க்குறம்போது ஒரு பிரம்மாண்டத்தை பார்க்குற மாதிரி இருந்தது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட்டு அவர் கூட நம்ம ஃப்ரெண்டாக பண்ணுறோம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை.
ஃப்ரெண்டா பண்ணீங்க அவர?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
அவரும் நானும் ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிக்கிற சீனு, ஒன்றா உட்காந்து பைக்கில் ஜாலியாக பாட்டு பாடி போகிற சீனு, மந்தக்கல்லில் உட்காந்துக்கிட்டு நான் பாட்டு பாடுவேன், அவர் டான்ஸ் ஆடுவார்.
ஓகே. பைக்ல. ஓகே. ம்.
இப்படி எங்களுக்குள்ள கம்பேரிசன்லாம் நிறையா வச்சுருந்தாங்க.
ம்.
அதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, நான் அவர் ஒரு பிரமிப்பான நான் பார்த்துட்டு இருக்கிறம்போது என்னையை வந்து ஒரு கூட நடிக்கிற ஒரு புதுமுகத்தை, ஒரு கலைஞனை எப்படி கம்ஃபர்டபுளாக வச்சுக்கினாருன்னா, அவர் தோளில் கையை போட்டார். சார் அப்படின்னு.
ம்.